வணக்கம். இப்போ நம்ம மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு தான் பார்க்குறோம். கிராஸ் நேஷ்னல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸு. இதை இந்த தொடரை வந்து மொத்த நாட்டு மகிழ்ச்சின்ற ஒரு தொடர், ஒரு வாக்கியம், அந்த தொடரை யார் உருவாக்குனது அப்படின்னா 1972 பூட்டானில் நாலாவது மன்னராக இருக்கக்கூடிய ஜிக்மே சிங் வாங்சுக் அப்படிங்கிறவர் தான் தொடங்கியிருப்பார். அப்போ அவர் எத்தனாவது மன்னர்னா நாலாவது மன்னர், பூடான், 1972. இதில் எந்தெந்த விஷயங்களெல்லாம் எடுத்துக்கிறாங்கன்னா நாலு விஷயங்கள் எடுத்துக்கிறாங்க. நாலாவது மன்னர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம். நிலைத்த முன்னேற்றம் இருக்கணும்னா சுற்றுச்சூழல் வந்து பாதுகாக்கப்படணும். நெக்ஸ்ட்டு கலாச்சாரத்தை மேம்படுத்துறது தான் ஒரு சிறந்த நிர்வாகம். கலாச்சாரம் கெட்டு போயிடாமல் பார்த்துக்கிறது தான் சிறந்த நிர்வாகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நாலு விஷயங்கள் தான் மொத்த நாட்டு மகிழ்ச்சி அப்படிங்கிறதுல வந்து பார்க்குறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. எத்தனாவது மன்னர்னா நாலாவது மன்னர் ஜிக்மே சிங் வாங்சுக். அவர் வந்து மகிழ்ச்சியவே வாங்கியிருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.